Hi, welcome to H J Babies Mom Vlog. Yes, ஹர்ஷிதாக்கு ஆஃபிலே leave விட்டாச்சு, அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து எங்கள் ஊரோட ஸ்பெஷல் கோவில் தான், நிறைய கோயில் இருக்குது. அதனால கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஸோ கோயிலில் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க, எங்கள் ஊர் கோயிலெல்லாம் உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன். ஆ கோயிலுக்கு வந்தாச்சு, வாங்க உள்ளே போகலாம். இது வந்து பக்தவத்சலர் கோவில், வேதகிரீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது மலை மேலே இருக்குது. இதுக்குள்ளே வந்து பக்தவத்சலர் தான் இருக்காங்க. அப்புறம் திரிபுர சுந்தரி அம்மன் இருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்து கொடிமரம் அப்படியே ஆப்போசிட்ல வந்து உள்ள பக்தவத்சலர் இருக்காரு. நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறோம். உள்ள அலோடு இல்லை. அப்புறம் வெளியில வந்து கோயிலை சுற்றி காமிக்கிறேன். என்னம்மா? ஆ சாமி கும்பிடுங்க. அறுபத்தி மூணு நியாயன்மார்கள். உடனே இங்க ஒரு பிள்ளையாரப்பா இருக்காரு. போதும் போதும். துர்கை அம்மன். சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. உள்ள சாமிக்கு அபிஷேகம் போயிட்டு இருந்தது. ஸோ அபிஷேகம்லாம் பார்த்துட்டு ஆரத்தி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வெளியில வந்தாச்சு. இப்போது சாமி கும்பிட்டு வெளியில வந்ததுக்கப்புறமா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கோவில் மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ள ஒரு பாக்ஸ் தெரியுதா? எக்ஸாக்டாக இந்த பாக்ஸ்குள்ளே தான் எல்லாம் சங்கம், சங்கு பிறக்கும். எங்கள் ஊரில் சங்கு தீர்த்த குளம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான குளம். அதுலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சங்கு பிறக்கும். அதில் இருக்க சங்கெல்லாம் இந்த பாக்ஸ்குள்ளே தான் வச்சுருக்காங்க. இவ்வளோ தான் என்னால் ஷோ பண்ண முடியுது. நான் சங்கு தீர்த்த குளத்தையும் நான் போகும்போது காமிக்கிறேன். வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். வாங்க.
மழை பெய்தா அழகா சூப்பராக லைட்டாக ஒரு தூறலோடு இருக்குது. கிளைமேட்டு செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோவே என் கோயிலேருந்து தான் எடுத்திருந்தேன். எங்கள் ஊர் கோவிலில் வந்து அப்போ கரெக்டாக சங்கு பிறந்துருந்துச்சு. சங்கு பிறக்கிறத பிறந்து வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வந்து கீழே வச்சுருப்பாங்க எல்லாரும் பார்க்கறதுக்காக. அதை வந்து சாமியை பார்த்துட்டு சங்கையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனேன். என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ நான் வேணால் இந்த வீடியோவோட அதோட லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பிறந்த சங்கு, அதாவது இந்த வருஷம் பிறந்த சங்கு வந்து அதில் இருக்கும். நீங்களும் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, தெரியலன்னா நான் சொல்கிறேன். அம்மா வீடு வந்து திருக்கழுக்குன்றம். ஸோ திருக்கழுக்குன்றம் தான் நாங்கள் வந்திருக்கோம். திருக்கழுக்குன்றத்தில் இது ஆக்சுவலாக கோயிலுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர். இப்போ நாங்கள் வந்திருக்க கோவில் பேர் வந்து பக்தவக்ஷலர் கோவில், பெரிய கோவில்னு சொல்லுவாங்க. பக்தவக்ஷலர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே கோயிலை சுற்றிட்டு வரோம். நிறைய கோவில் இருக்குது. செல்வ விநாயகர், ஆதிபுதீஸ்வரர், ஆத்மா கோவில். அப்படியே எல்லாருக்கும் எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு அடுத்து நம்ம உள்ளே போனோம்னா முருகர் இருப்பார், ஆறுமுகர் இருப்பார். வாங்க அவரையும் போய் பார்த்துடலாம். என் குட்டீஸ் பாருங்கள். இது ஆக்சுவலாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூட. இங்கே நிறைய பேர் வந்து டூர் போகிறவங்கலாம் இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு தான் போவாங்க. ஹர்ஷிதா ஜோஷிதா வந்து இந்த காஸ்டியூமில் வந்து நான் எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன் அப்படி மார்னிங்லேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருகருக்கு தீபாரதனை பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, கோபுர தரிசனம்னு போட்டிருக்கு. இது மேலே ஏறி நம்ம தரிசனம் பார்க்கலாம். இது ஆக்சுவலாக நாலு மண்டபம் சொல்லுவாங்களா, நாலு வழி மண்டபம் அதுதான். இங்கே அங்கே தெரியுதுங்களா ரெண்டாவது நுழைவாயில். இந்த சைடு அந்த என்ட்ரன்ஸில் இருக்கு. அது நாலு வழி மண்டபம். One two three four. அழகாக இருக்குல்ல, சூப்பராக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஃபர்ஸ்ட் டைம் இதை போட்டிருக்காங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். இப்போ தான் அவங்களே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு இது ஆக்சுவலாக. இங்கேருந்து நாலு மண்டபமும் பார்க்குறது அழகாக இருக்கு. நாலு மண்டபத்தோட தரிசனம், கோபுர தரிசனமும் கிடைத்து விட்டது. மகிழ்ச்சி.
என்கிட்ட மைக் கூட இல்லை. ஸோ நான் பேசுகிறது எப்படி ரெக்கார்ட் ஆகுது, எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நானே எடிட்டிங் உட்காரும் போது தான் பார்க்க போகிறேன், எவ்வளோ கிளியராக கேட்குது அப்படின்னு. என் குட்டீஸ்க்கு செம்ம ஜாலி, செம்ம என்ஜாய்மெண்ட். அவங்க கோயில் ஃபுல்லாக ஓடி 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 ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து திரிபுர சுந்தரி அம்மன் பார்க்கலாம். ஆக்சுவலாக திரிபுர சுந்தரி அம்மன் வந்து எல்லா அம்மன் மாதிரியும் டெய்லி அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல சாமிக்கு, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. வருஷத்துலேயே மூணு அபிஷேகம் மட்டும்தான் அம்மனுக்கு பண்ணுவாங்க. பங்குனி உத்திரம், ஆடிப்பூரம், இன்னொன்று ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு தெரியல, எங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன். அதுக்கு மட்டும்தான் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மீதி நாள்லாம் அம்மனோட பாதம் மட்டும்தான் கழுவி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அம்மன் வந்து மூலிகையால் ஆன அம்மன், அதனால தான் வந்து அம்மனுக்கு முழு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா வாங்க அப்படியே இந்த தூணெல்லாம் தூண் பின்னாடிலாம் போயிட்டு அப்படியே பேசலாம். திரிபுர சுந்தரி அம்மன், நான் உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துடுறேன். திரிபுர சுந்தரி அம்மனை கும்பிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக அந்த மூணு நாள் சொல்லியிருந்தால எனக்குன்னா ஆடிப்பெருக்கு, பங்குனி உத்திரம், சரஸ்வதி பூஜை இருக்கு இல்லையா, அன்னைக்கு அந்த மூணு நாள் மட்டும்தான் அம்மனுக்கு முழுசாக அபிஷேகம் பண்ணுவாங்களாம். மிச்ச நாள் எல்லாமே அவங்களோட பாதத்துக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். ஏன் அப்படின்னா அம்மன் வந்து மூலிகையால் ஆன அம்மன், அதனால அவங்கள வந்து அப்படி பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க போல். இங்கே வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, அந்த தண்ணி வந்து சங்கு தீர்த்த குளம்னு சொன்னல, அந்த தீர்த்த குளத்துல வந்து கலக்கிறதுனால அங்கேருந்து நம்மளுக்கு அதனால தான் சங்கு பிறக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. அப்படியே வெளியில் வந்ததும் இந்த தூண்கள் இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஆக்சுவலாக எங்கள் ஊர், எங்கள் ஆயா ஊர். இங்கே தான் பிறந்தது, இங்கே இல்லை, பட் வளர்ந்தது இங்கே தான். மேரேஜ் பண்ணி கொடுத்தது அம்மா வீடு எல்லாம் இங்கே தான். ஆனால் நீங்கள் உங்கள் ஊருக்கு போகும்போதெல்லாம் கோவிலுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முக்கியமாக இன்னைக்கு ஏன் வந்தது காலையிலேயே கிளம்பின்னு பார்த்தா வீடியோ எடுக்கணும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் எங்கள் கோயிலை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான். அந்த மரம் இருக்குல்ல, இந்த மரம் வந்து நாகலிங்க மரமாக அழகாக இருக்குமா. அந்த பூ வந்து திறந்தா உள்ளம் லிங்கம் மாதிரியும் அதை மூடி இருக்க நாகம் மாதிரியும் இருக்குமா, அழகாக இருக்குமா. ஆனால் ஒன்றே ஒன்று தான் பூ எடுத்திருக்கு. கிட்ட போய் பார்க்கலாம், உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்குறேன். பூ ஒன்று தான் எடுத்திருக்கு, வேற எங்கேயும் இல்லை. சரி, இன்னொரு வாட்டி வரும்போது இருந்ததுன்னா காமிக்கிறேன். இது வேற நான் பேசுகிற வாய்ஸ்லாம் உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு வேற எனக்கு டவுட்டாக இருக்குது. அழகாக இருக்கா? இந்த சைடு யாருன்னா இருக்கீங்க, இல்லை இந்த சைடுக்கு யாருன்னா வருவீங்க அப்படின்னா இந்த கோவிலை மிஸ் பண்ணாதீங்க. வேதகிரீஸ்வரர் கோவில், திருக்கழுக்குன்றம். எவ்வளோ தூண் இங்கே இருக்குது, நிறைய தூண்கள் இருக்குது. இந்த தூண் ஃபுல்லாகவே வேலைப்பாடுகள் இருக்குது.
எப்போவுமே நானும் வருவேன், எல்லாத்தையும் பார்ப்பேன், போயிடுவேன். நானே ஃபஸ்ட் டைம் ஒன்று ஒன்றுத்தையும் ரசித்து வீடியோ எடுக்கிறேன். இவ்வளோ இருக்கா அப்படின்றது நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன். எங்கள் ஊரில் இத்தனை வாட்டி கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு அழகாக இருக்குல்ல. நீங்களும் திருக்கழுக்குன்றம் வாங்க, இந்த அம்பாலோட சிவனோட தரிசனத்தை பெற்று அருளை பெற்றுட்டு போங்க. இங்கே பாருங்க, அழகா சிவலிங்கம் மாதிரி இருக்குல்ல. இங்கே பாருங்க, பன்னெண்டு ராசிக்கான அந்த சிம்பிள் இருக்கும்ல, அது மேலே இருக்கு. அழகா இருக்குல்ல. எந்த செகண்ட் ஒன் உங்களது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தூணை ஃபுல்லாக அப்படியே ஒரு வியூ காமிக்கிறேன். அப்படியே இப்படி திரும்பினோன்னா அங்கே உள்ள அம்பாள் இருக்காங்க, அதனால கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்க. இது டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்க. நம்மளோட அருமை நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளே கோயிலுக்கு வர மாட்டோம். ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வரும். பட் வர வெளியிலேருந்து நிறைய பேர் வந்து வருவாங்க. அப்போ தான் ஃபீல் ஆகும், நம்ம நம்ம கோயிலுக்கு போகலையே அப்படின்னு. ஆனால் இங்கேருந்து நம்ம அடித்து பிடிச்சி வேற எங்கன்னா கோயிலுக்கு போவோம். இங்கே அந்த ஸ்பெஷலாக, அங்கே இது ஸ்பெஷலாக. ஆனால் நம்ம நினச்ச உடனே வர ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிளில் இருக்க கோயிலை மறந்துடுவோம். அது மாதிரி தான். ஸோ இன்னைக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால காலையிலே எழுந்து, ஆக்சுவலாக நேற்று தான் லீவ் விட்டாங்க மண்டே. இன்னைக்கு மார்னிங்கே, நேற்று ஈவினிங்கே அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி மார்னிங்கே ரெண்டு கோயிலுக்கு வந்துட்டோம். இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, பட் வெளியில் போய் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்கு. லைட்டாக தான் தூரல் இருந்துச்சு. பரவாயில்ல, கோயிலுக்கு தானே வந்துடலாம், நின்றுடும் அப்படின்னு பார்த்தா ஹெவி ஆகிட்டே இருக்குது. அழகாக இருக்குல்ல, இந்த பனி பெய்யும்ல மார்னிங், அதை மாதிரியே இருக்குது. இருங்க, நான் இங்கேருந்தே சொல்ல தெரியுதான்னு பார்த்துட்டு இங்கேருந்து சொல்கிறேன். இது அம்மனோட கொடிமரம். அப்படியே மேலே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோவில் தெரியுதுங்களா? இதுதான் எங்களோட மலை கோவில். இங்கே தான் வேதகிரீஸ்வரர் இருக்காரு. எஸ், நான் நாளைக்கு வந்து மலை ஏறி உங்களுக்கு அதை நான் அங்கே எப்படி இருக்கு சாமி, மேலேருந்து எப்படி வியூ இருக்குது அதெல்லாம் காமிக்கிறேன். இன்னைக்கு நம்ம கீழே இருந்து தரிசனம் பார்த்துக்கோம். அவங்களோட அவங்களோட அம்பாள் தான் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் திருப்பினோன்னா திரிபுர சுந்தரி அம்மன் சமல. இதுதான் எங்கள் கோவில். எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
எஸ், ஆக்சுவலாக இந்த கோவில் வந்து எங்கள் வீட்டு எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே இந்த கோபுரம் எங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எதிர்க்க நிறைய வீடெல்லாம் வந்துட்டதுனால, நிறைய மரம்லாம் வளர்ந்துட்டதுனால இப்போ தெரிய மாட்டேங்குது. எங்கள் வீட்டிலேருந்து உட்காந்து பார்த்தாலே இந்த கோபுரம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் தெரு டெய்லியுமே வந்து சிவனை வீட்டிலேருந்தே தரிசனம் பண்ணுவோம். அந்த கோபுர தரிசனம் சொல்லுவாங்களே, எல்லாத்தோட முக்கியம். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே தெரியும், எப்போவுமே தரிசனம் பண்ணுவோம். எஸ், இப்போ இங்கேருந்து பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம நேராக மலையே ஏறிடுவோம். குட்டீஸை விட்டுட்டு நானும் தம்பியும் போகலான் தான் பிளான் பண்ணியிருக்கோம். பட் அது நாளைக்கு எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு தெரியல. நாளைக்கு அது போகும்போது சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டு பேர் என்ன அஷிதா? தெரியாமலே ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களா? கோயில் ஃப்ரெண்டா? ஓகே ஓகே, விளையாடுங்க. இங்கே பாருங்க, ஜோஷிதா வந்து சாரி போட்டிருக்காங்களாம். மார்னிங்லேருந்து வரவங்க போகிறவங்கலாம் பிடிச்சி எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அம்மு, வீடியோ பாருங்க. இப்போ கேளுங்க, நான் எப்படி இருக்கேன், எப்படி இருக்கேன், எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் சொல்லிடுங்க. ஐயோ, கிஸ்ஸோட தான் முடிப்பாங்க. Okay bye. தனியா இருக்கா, பார்த்து பொறுமையா வாங்க. போங்க ஜோஷி போங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. ஆயா என்ன சொல்றாங்க கேளுங்க, போங்க. ஏண்டா உங்க புடவை தரீங்களான்னு கேக்குறாங்க ஆயா. வேண்டாமா? தரேன் தரலன்னு எதனா சொல்லுங்க. சரி தரேங்க ஆயா சொல்லுங்க. தரமாட்டீங்களா? சரி சரி போலாம் போலாம். அப்படியே கோவில்ல இருந்து அதான் அம்பால பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா இங்க வந்து நடராஜர் இருக்காரு, இங்க ஒரு அம்மன் இருக்காங்க. ஆக்சுவலா இந்த இடம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, நிறைய ஷூட்டிங் எடுப்பாங்க இங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நிறைய ஷூட்டிங் நடந்திருக்கு, நாங்கள் வந்து வந்து பார்த்துருக்கோம். அப்படி வந்து நான் தனுஷ் சார் இங்கே பார்த்துருக்கேன். என்ன படம்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக இந்த பிளேஸ் வந்து, ஒரு நிமிஷம் இருங்க, பேக்கில் போயிடுறேன். இந்த பிளேஸ் வந்து கரெக்டாக எந்த ஷார்ட்டில் பார்த்துருப்பீங்க அப்படின்னா, விஜய் சாரும் சுப்புலக்ஷ்மி மேமும் ஒரு மூவி நடிச்சிருப்பாங்களா, I think love டுடேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து எடைக்கெடை போடுவாங்க. பட் அது வந்து அந்த முள் வந்து கரெக்டாக இருக்காது. அவங்களோட ஒரே ஒரு ஃப்ளவர் வந்து ஒரே ஒரு இதழ் வந்து விழுந்ததும் அது அப்படி ஆகிடும்ல. எக்ஸாக்டாக அது இந்த பிளேஸ் தான், இங்கே தான். அந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் இங்கே நடந்திருக்கு. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா நம்ம தலைவரோட டூ பாயிண்ட் டூவோட பாதி ஷூட்டிங் இங்கே தான் நடந்துச்சு. இங்கே மீன்ஸ் கோவிலில் இல்லை, கோவிலை சுற்றி கொஞ்சம் தூரத்தில். அதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து சிட்டி காமிக்கும் போது அந்த என்ட்ரன்ஸ் டோர் ஓப்பன் ஆகும்ல, அதுவே வந்து திருக்கழுக்குன்றம் மா மாநகராட்சின்னு போட்டிருக்கோம். நான் இதெல்லாம் எடிட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிக்சர்லாம் கிடச்சா இதோட நான் ஜாயின் பண்ணுறேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம என்னென்னா கோவிலை வந்து உள்ளே வந்து சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்து கோயிலை சுற்றி வந்திருக்கோம். இது வந்து ஜஸ்ட்டு உள்ளே மட்டும்தான் சுற்றி வந்திருக்கோம். இன்னும் வெளியில் போகிறோன்னா வெளியில் சுற்றி வர்றதுக்கும் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ரொம்ப பெரிய கோவில் இது. நீங்கள் யாருன்னா வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. எஸ், நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்ல, இப்போ இங்கே வந்து எண்ட் பண்ணிட்டோம். இது கோவிலுக்குள்ளே இங்கே உள்புறம் மட்டுமே இவ்வளோ இடம் இருக்குது, இவ்வளோ சாமி இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம அப்படியே வெளியில் போனோம்னா திரும்பி வெளியில் ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு அவ்வளோ இடம் இருக்குது. ஆ நான் அதையும் போய் காமிக்கிறேன். இங்கே ஒரு வாட்டி விழுந்து கும்பிட்டு வெளியில் கிளம்பிடலாம்.
பெண்ணென்று பிறந்தாய் ஏன் என்
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு யூடியூப்பில் ஃபர்ஸ்ட்டு ஷார்ட் ஃபர்ஸ்ட்டு வீடியோ இந்த பிள்ளையாரப்பா தான் வருவார். என்னோட லக்கி சாம், லவ் யூப்பா. அவரையும் கும்பிட்டு அப்படியே கோயிலேருந்து வெளியில் வந்தாச்சு. ஸோ நம்ம இங்கே சுற்றி வரோம் அப்படின்னாலும் அப்படியே போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாம். பட் என்னன்னா அம்மாவும் பசங்களும் அங்கே நிற்கிறாங்க, மழை தூறல் போடுது. அதனால இது எவ்வளோ பாசிபிள்னு தெரில. இப்போ தனியாக நான் போயிட்டு வர்றது. இங்கே பாருங்கள், வெளியில் மண்டபம் இருக்கும். அப்படியே அந்த சைடு போனால் இங்கே திருவிழா டைமில் இது ஃபுல்லாகவே கடையாக இருக்குங்க. செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் வருவாங்க. எல்லாரும் வந்து திருவிழாவுக்கு வருவோம். நான் திருவிழா வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆனால் இந்த இயர் திருவிழா கிடையாது, ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது கிளியராக தெரியல. இந்த வருஷம் மேபி திருவிழா வந்தால் ஏப்ரல் மேல வரும். வந்தால் நான் வந்து அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எஸ், I think இதோட வைண்ட் அப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அம்மாட்ட கேட்டு பார்க்குறேன், பசங்களை பார்த்துக்கிறேன்னு சொன்னால் நான் குடுகுடுன்னு அப்படியே இதை சுற்றி வந்துடுறேன். இருங்க கேட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதோட வைண்ட் அப் பண்ணிக்கலாம். இதான் எங்கள் கோவில். ஏன்னா மழை அதிகமாக இருக்கிறதுனால அம்மா கிளம்பலாம் அப்படின்றாங்க. இதை சுற்றி போனாலும் இதே மாதிரி நிறைய இடம் இருக்கும். இங்கே பாருங்கள், போர்டில் அன்னதானம் வழங்கப்படும் வேறு போட்டிருக்கு. கரெக்டாக நாங்கள் டுவெல் தேர்ட்டி லெவன் தேர்ட்டிக்கு இருக்கோம். டுவெல் ஓ கிளாக் அன்னதானமாக. முடிந்தால் சாப்பிட்டு கிளம்புவோம். லோக்கல் தான் வீடு, நாங்கள் போயிடுவோம். இருந்தால் முடிஞ்சால் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்கிறோம். ஸோ இன்னைக்கு தான் டுவெண்ட்டி ஃபோர் டுவெல். இது அழகாக இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ தான் போட்டிருக்காங்க போல். அருள்மிகு திரிபுர சுந்தரி உடலுறை அருள்மிகு வேதகிரீஸ்வர திருக்கோவில். எஸ், இந்த வீடியோ பார்க்குற யாருன்னா இந்த இந்த ஊர் எங்களுக்கு தெரியாதே, நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக வாங்க. சூப்பராக இருக்கும். சிவனோட அருளை பெற்றுட்டு போங்க.
N friend and families பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு நிறைய செரிஷ் பண்ணுற மூமெண்ட் இங்கே நடந்திருக்கு, இங்கே இருக்குது. ஸோ அவங்க ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு தம்ஸ் அப் போடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எஸ், எனக்கு I think நான் அடுத்த வீடியோவே மலை ஏறுற வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மலை கோயிலுக்கு போயிட்டு நான் அங்கேருந்து உங்களை பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சங்கு தோ தினம்தோறும் ஐயோ என்னவோ போட்டாங்க, படிக்க மறந்துட்டேனே பேசுகிறதுல. சரி இருங்க, நான் திருப்பி வரட்டும், அது என்னன்னு படித்து சொல்கிறேன். காலையில் வந்து டைமிங் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்குமா.
மணாலு.
அப்புறம் ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனிங் போல். ஸோ இந்த டைமிங் தெரிஞ்சுக்கோங்க. அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அலோகேட் பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்டு போங்க. தினமும் ஐம்பது பேருக்கு பன்னெண்டு மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மணிக்குள் அன்னதானம். எஸ், அதையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. என்னால் முடிஞ்சால் நானும் இன்றைக்கி சாப்பிட்டு போகிறேன். அன்னதானம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதையும் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, என் குட்டீஸ் பாய் சொல்லணுமா? இவ ஒருத்தி புடவை ஒன்றை கட்டிக்கிட்டு. Okay friends, bye.